Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி நல்லா ஃபில்லிங்காக ஹெல்த்தியாக செஞ்சு தரலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு அரைக்கப்பளவுக்கு கடலையை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் வர விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதிக விசில் விட வேண்டாம், ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா போதும். அதிக விசில் விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சிடும். குழையாமல் இந்த பதத்துக்கு தான் வேக வச்சு எடுத்துருக்கணும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகி எண்ணெய் நல்லா சூடானதும் இதோட ஒரு பிரிஞ்சலை கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நாலு ஏலக்காய், ரெண்டு அன்னாச்சி முக்கு, நாலு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை ரெண்டு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுடலாம். சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்த பிறகு இதோட மூணு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். கூடவே புதினா மல்லி இலைகள் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்னதாக ஒரு தக்காளி, பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதில் தக்காளி அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் அரை தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சின்னதாக இருந்ததுன்னா ஒன்று கட் பண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதும் இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அதிக புளிப்பில்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இப்போ இதோட நம்ம வேக வச்ச கடலையை சேர்த்துக்கலாம். அதில் இருக்க தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாமல் இதிலே அளந்து ஊற்றிக்கலாங்க. கடலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இப்போ இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கடலை வேக வச்ச தண்ணியை இருத்து வச்சுருக்கேங்க. அந்த தண்ணியிலே நம்ம அளந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி சேர்க்க போகிறோம். அதனால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு இருக்கான்னு கடைசியாக ஒரு முறை செக் பண்ணிக்கலாம்.
இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததும் இதில் அரிசியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை ரெண்டு முறை அலசிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபிங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்ததும் ப்ரெஷர் குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். விசில் போட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வர விட்டுடுங்க. ரெண்டு விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ப்ரெஷர் பூரா இறங்கினதும் நம்ம திறந்துக்கலாங்க. நல்லா மணக்க மணக்க சுவையான லஞ்ச் ரெடி ஆகிடுத்து பாருங்கள். சூப்பரான சுவையில் நல்ல அருமையான லஞ்ச் ரெடி. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். அரிசிலாம் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக சாதம் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். பாசுமதி ரைஸ் நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு பெருசாக எதுவுமே சைடிஷ் தேவையில்லைங்க. ஆனியன் ரைத்தா ஒன்று இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.